அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளுக்கு ஷைத்தானின் தீங்குதலிலிருந்து பாதுகாவல் பெறவும் மற்றும் ஓதி பார்ப்பதற்காகவும் ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த dua மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாய் கேட்ட துவாவாகும். இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பாதுகாவல் கேட்டோம் என்றால் அல்லாஹ் ஷைத்தானின் தீங்குதலை விட்டு நம் குழந்தைகளை பாதுகாப்பான். இந்த துவாவானது அக்குழந்தைகளுக்காகவும் அதன் வருங்கால சந்ததிகளுக்காகவும் சபிக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுவதே இந்த துவாவின் விளக்கமாகும். இந்த துவாவை தினம்தோறும் மஹ்ரிபில் ஓதுவது சிறந்ததாகும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஹ்ரிபுடைய நேரத்தில்தான் நாம் ஷைத்தானை விட்டு அதிகமாக பாதுகாவல் பெற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதிகமாக மஹ்ரிபுடைய நேரத்தில்தான் குழந்தைகளை ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் பெற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த துவாவை ஓதி நம் குழந்தைகளுக்கு ஓதியும் பார்க்கலாம். இந்த dua ஓதுவதால் நம் நம் குழந்தைகளை ஷைத்தானிடமிருந்து நாம் பாதுகாத்து கொள்ளலாம். இப்போது அந்த dua என்னன்னு பார்க்கலாம். வ இன்னி உய்துஹா பிக வதுர்யத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பொருள், மேலும் நான் அக்குழந்தைக்காகவும் அதன் வருங்கால சந்ததிகளுக்காகவும் சபிக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவாவானது அல் குரானில் மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனமாக இடம்பெற்றுள்ளது. இந்த துவாவானது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாய் கேட்ட துவாவாகும். இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம் குழந்தைகளுக்காக ஷைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாவல் பெறுவதற்கு அல்லாஹ்விடம் இந்த துவாவை ஓதி கேட்கலாம். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.